யோபு பதிமூன்றாம் அதிகாரம். இதோ, இவை என் கண்களே கண்டவை, என் காதுகளே கேட்டு உணர்ந்தவை. நீங்கள் அறிந்திருப்பதை நானும் அறிந்திருக்கின்றேன். நான் உங்களுக்கு எதிலும் இளைத்தவன் இல்லை. ஆனால் நான் எல்லாம் வல்லவரோடு சொல்லாடுவேன், கடவுளோடு வழக்காட விழைகின்றேன். நீங்களோ பொய்யினால் மழுப்புகின்றவர்கள். நீங்கள் எல்லோருமே பயனற்ற மருத்துவர்கள். ஐயோ, பேசாது அனைவரும் அமைதியாக இருங்கள். அதுவே உங்களுக்கு ஞானமாகும். இப்பொழுது என் வழக்கினை கேளுங்கள். என் இதழின் முறையீட்டை கவனியுங்கள். இறைவன் பொருட்டு முறைகேடாய் பேசுவீர்களா? அவர் பொருட்டு வஞ்சகமாய் பேசுவீர்களா? கடவுள் பொருட்டு ஒரு சார்பாக பேசுவீர்களா? அல்லது அவர்க்காக வாதாடுவீர்களா? அவர் உங்களை ஆராய்ந்தால் உங்களில் நல்லதை காண்பாரோ? அல்லது மனிதரை வஞ்சிப்பது போல அவரையும் வஞ்சிப்பீர்களா? நீங்கள் மறைவாக ஓரவஞ்சனை காட்டினால் உங்களை உறுதியாக அவர் கண்டிப்பார். அவருடைய மாட்சி உங்களை மருள வைக்காதா? அவருடைய அச்சுறுத்தல் உங்கள் மீது விழாதா? உங்களுடைய மூதுரைகள் சாம்பலையொத்த முதுமொழிகள். உங்கள் எதிர்வாதங்கள் உண்மையில் களிமண்ணையொத்த வாதங்கள். பேசாதிருங்கள், என்னை பேச விடுங்கள். எனக்கு எது வந்தாலும் வரட்டும். என் சதையை என் பற்களிடையே ஏன் வைத்து கொள்ள வேண்டும்? என் உயிரை என் கைகளால் ஏன் பிடித்து கொள்ள வேண்டும்? அவர் என்னை கொன்றாலும் கொல்லட்டும். இருப்பினும் என் வழிகள் குற்றமற்றவை என எடுத்துரைப்பதில் நான் தளரேன். இதுவே எனக்கு மீட்பு ஆகலாம். ஏனெனில் இறை பற்றில்லாதார் அவர் முன் வர முடியாது. என் வார்த்தையை கவனித்து கேளுங்கள். என் கூற்று உங்கள் செவிகளில் ஏறட்டும். இதோ, இப்பொழுது என் வழக்கை வகைப்படுத்தி வைத்தேன். குற்றமற்றவன் என மெய்ப்பிக்கப்படுவேன் என்று அறிவேன். இறைவா, நீர்தாமோ எனக்கெதிராய் வழக்காடுவது? அவ்வாறாயின் இப்போதே வாய்ப்பொத்தி உயிர் நீப்பேன். எனக்கு இரண்டு செயல்களை மட்டும் செய்யும். அப்போது உமது முகத்திலிருந்து ஒளிய மாட்டேன். உமது கையை என்னிடமிருந்து எடுத்துவிடும். உம்மை பற்றிய திகில் என்னை கலங்கடிக்காதிருக்கட்டும். பின்னர் என்னை கூப்பிடும், நான் விடையளிப்பேன். அல்லது என்னை பேசவிடும், பின்னீர் மறுமொழி அருளும். என்னுடைய குற்றங்கள் தீமைகள் எத்தனை? என் மீறுதலையும் தீமையையும் எனக்குணர்த்தும். உம் முகத்தை ஏன் மறைக்கின்றீர்? பகைவனாய் என்னை ஏன் கருதுகின்றீர்?
காற்றடித்த சருகைப் பறக்கடிப்பீரோ? காய்ந்த கூழத்தைக் கடிது விரட்டுவீரோ? கசப்பானவற்றை எனக்கெதிராய் எழுதுகின்றீர். என் இளமையின் குற்றங்களை எனக்கு உடைமையாக்குகின்றீர். என் கால்களைத் தொழுவில் மாட்டினீர். கண் வைத்தீர் என் பாதையெல்லாம். காலடிக்கு எல்லை குறித்துக் குழி தோண்டினீர். மனிதர் உளுத்த மரம்போல் விழுந்து விடுகின்றனர். அந்துப்பூச்சி அரிக்கும் ஆடைபோல் ஆகின்றனர்.